சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணி திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 29 சனிக்கிழமை, 8ஆம் தேய்பிறை பிற்பகல் 4 மணி வரை, உத்திரட்டாதி விண்மீன் காலை 11 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது மறையாகிய தமிழ் மறையிலே இருந்து 785வது திருக்குறள். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு, தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. ஏனப்பூன்மார்பின் மேல் இன்பு பூண்டீரிலா ஞானப்பேராயிரம் பேணி நான் நன்னிய காணப்பேரூர்தோளும் காதலார் தீதிலர் வானப்பேரூர் போகும் வண்ணமும் வல்லரே. சனிக்கிழமை திருநள்ளாறு, முதலாம் திருமுறை. ஏறுதாங்கியூர்தி பேணிகேர் கொள்ளில மதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல்கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. காரைக்குடி ராம சிவசைல் சுவாமி, வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில், திருவார்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்தரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. மாறு கொண்டு வளைத்தெழுதூதுவர் வேறு வேறு படுப்பதன் முன்னமே ஆறு செஞ்சடை வைத்த வார்போக்கியாட் கூறி கூறி உருகுமின் உள்ளமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி எதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதிகின்றனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் 5. கெடுவதாம் பொருள் செல்வமே பல்வகை கிலேசமற்று மற்றது தன்னை விடுவதே சுகமெனவும் ஓர்ந்திலை முனம் விடுத்துளோர்க்கு உனைப்போலும் நெடிய யோகமது இல்லையோ சொல்லுதி நெஞ்சமே. இனி பற்றற்று அடைது மேலரன் அருளையே பொருளென அரும் செல்வம் அதுதானே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி 45. செய்யாய் கரியாய் வழியாய் என்றே சீலத்தவர் போற்றிடும் சிவனை கையால் தொழுது மலராலே காலந்தோறும் வழிபட்டு பொய்யாமுலகப் பொருளாடி உண்மைச் செயல்கள் செய்வாரை மெய்மைக்குரிய ராய்மாற்றும் மேலோய் நின்றாள் பணிவேனே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.